சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
உன்னை தவிர இங்க பொம்பளை யாரும் இல்ல. ஏதோ பொம்பளை குரல் கேட்டுச்சு.
ஐயோ, இங்க என்ன தவிர யாரு பொம்பளை?
டெக் ஆன் பண்ணிருக்கு.
ஐயோ, அது ஒண்ணும் இல்ல.
I did it, you hear? And I'm glad. Glad, I tell you! What are they gonna do to me, Sarge? What are they gonna do?
ஓஹோ, வேலையை விட்டுட்டு மாஸ்க் படம் பாக்குறீங்களோ?
Sorry, son. That's not my department. Search him.
நான் பார்க்கணும்னு இல்லைங்க, குழந்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா அதான் கேசட் எடுத்துட்டு.
அத முதலையே சொல்லி தொலைக்க வேண்டியதுதானே? ஏன் இப்படி திருட்டுத்தனமா முழிச்சிட்டு இருக்க? நான்சென்ஸ்.
அம்மா.
என்னம்மா கேசட் பார்த்துட்டீங்களா?
ம், பார்த்தாச்சு. ஆமா, என்ன பாதியிலே மாஸ்க் படம் ரெக்கார்ட் பண்ணிருக்கீங்க?
இல்லைம்மா, இது சின்ன பசங்களுக்கு பாடம் நடத்துகிற கேசட் தானே.
ஏன்பா, நான் என்ன பொய்யா சொல்றேன்?
இல்லைம்மா, இப்போல்லாம் வீடியோ கேசட்டில் யாரும் படம் பார்க்குறது இல்லையே. எல்லாரும் விசிடியில், அதுவும் திருட்டு விசியில் படம் தான் பார்க்குறாங்க.
ம், அது சரி.
ஒருத்தர் ரெண்டு பேர் வீடியோ கேசட் கேட்குறவங்க படம் தான் கேட்குறாங்க. நீங்கள் ஒருத்தர் தான் பாடம் கேட்குறீங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு பழைய கேசட்டில் தான் நாங்கள் பதிவு பண்ணி கொடுப்போம்.
நல்ல விஷயங்கள்லாம் உங்ககிட்ட இருக்காது, இருந்தாலும் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும், அப்படித்தானே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, புது கேசட் வாங்கி நாங்கள் பதிவு பண்ண முடியாது. பழைய கேசட் வாங்கி தான் பண்ணுவோம். அதில் ஒன்று ரெண்டு இப்படி வந்துரும்மா. அது எங்கள் தவறு தான். அது மாதிரி தான் இந்த மாஸ்க் போட ஓடி இருக்குன்னு நினைக்கிறேன். கோவிச்சுக்காதீங்கம்மா, அடுத்த தடவை நல்ல கேசட்டாக தரேன்.
எனக்கு எந்த கோவமும் இல்லப்பா. ஒரு வகையில இந்த மாஸ்க் படம் தான் என்னை காப்பாத்துச்சு.
அம்மா,
கீதா, என்னம்மா அவசரமா என்ன வர சொன்னியாமே? பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வரேம்மா.
அக்கா வயித்து வலிக்குது.
ஐயோ வாமா, எழுந்து.
ரிஷிக்கு ஃபோன் பண்ண, கார் எடுத்துட்டு வர.
ஆமாமா, உரிமை உள்ளவங்க கிட்ட சொல்லிதானே ஆகணும்.
ரிஷியும் சந்தியாவும் ஊர்ல இல்ல, கல்கட்டா போயிருக்காங்க.
அப்ப காரு?
வீட்ல ஆள் இருக்காங்கக்கா, டிரைவர் கிட்ட சொல்லிருக்கேன். நீங்களும் என் கூட கொஞ்சம் வந்தீங்கன்னா துணையா இருக்கும் தான் உங்களை வர சொன்னேன்.
இந்த மாதிரி நேரத்துல துணையா யாராவது இருக்கிறது அவசியம் தானே கீதா? வலி ரொம்ப இருக்காமா?
பெத்தெடுக்கிற வழியை விட பிறந்ததும் குழந்தைய தூக்கி கொடுக்கணுமேங்கிற வழிதான் அதிகமா இருக்குக்கா. என் வயிற்றுல வளர்ற இந்த குழந்தை முகத்தை கூட நான் பார்த்ததில்ல. இந்த உலகத்திலேயே அதிசயமானதும் அற்புதமானதும் ஒண்ணு இருக்குதுன்னா அது தாய்மை தாங்கிறத நான் உணர்ந்துட்டேக்கா. அந்த இனம் புரியாத உணர்வையும் சந்தோஷத்தை கொடுக்குற அந்த உயிர் இந்த உலகத்துக்கு வந்த உடனே அது வேற ஒருத்தங்களுக்கு சொந்தமாக போகுதுன்னு நினைச்சா என்னால தாங்கிக்க முடியல.
உன் வேதனை எனக்கு புரியுது கீதா. உயிரை கொடுத்து சுமந்து பெத்த புள்ளைய உயிரா நினைக்கிறதுல தப்பில்லையே கீதா.
ஆனா ஆனா இல்லக்கா.
கீதா, இது உனக்குன்னு உருவான சொந்தம் இல்ல. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு மாசத்துலயோ ரெண்டு மாசத்துலயோ ஒப்படைச்சிடுறேன்னு ஒத்துக்கிட்டு தானே கையெழுத்து போட்ட.
ஆமாக்கா, ஒரு கையெழுத்து பெத்த பாசத்தை உணராதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் இந்த குழந்தைய ஒத்துக்கிட்டபடி அவங்களுக்கு பெத்து கொடுத்துதான் ஆகணும். அந்த நேரத்தை நினைக்கிறப்பதான் என் நெஞ்செல்லாம் நெருப்பா சுடுது. ஐயோ, இந்த குழந்தைய வயிற்றுல இருந்தாவது இது என் கூடவே இருக்கும். நான் இதுக்காக இன்னும் பத்து மாசம் சுமக்கிறதுக்கும் தயாரா இருக்கேன்க்கா.
உன் வேதனைக்கு வார்த்தையால ஆறுதல் சொல்ல முடியாதுமா. உன் மனசுக்கு ஆறுதல் ஒரு குழந்தையால மட்டும்தான் கிடைக்குமா.
எனக்குன்னு உருவான குழந்தையும் என் புருஷ தொந்தரவால நான் இழந்தேன். இந்த கருவை சுமக்கிற பாக்கியத்தை கடவுள் எனக்கு கொடுத்தாரு. அம்மா, இந்த குழந்தையாவது நான் கண்ணால பாப்பேன், கையில எடுத்து கொஞ்சம் நினைச்சேன். ஆனா கடவுள் எனக்கு எந்த சந்தோஷத்தையும் நிரந்தரமா கொடுக்க மாட்டேங்கிறாரு.
அழாதம்மா கீதா, அழாத. நிற மாசமா இருக்கிற நீ மனசு நிறைஞ்சிருக்கணும். எல்லா குழந்தைங்களும் பிறந்ததுக்கு அப்புறம் தான் தாயுடைய மனசை நோகடிக்கும். ஆனா உன் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாலேயே உன் மனசு நோகடிக்குதுமா. எழுதுனது அவ்வளவுதான் நினைச்சுக்கோ. எல்லாம் நல்லபடியா தான் நடக்கும். நீ கவலைப்படாதம்மா. கார் வந்துடுச்சு, வா போலாம். மெதுவா மெதுவா பாத்து.
இது சாதாரண வயிற்று வலிதாம்மா.
நான் இப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்ல போறேன்.
என்ன டாக்டர்?
உங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறக்க போகுது.
அக்கா.
ஆரோக்கியமான குழந்தைங்க, வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கு, பொசிஷனும் சரியா இருக்கு. ஒரு வாரத்துல உனக்கு டெலிவரி ஆயிடும். ஓகே?
டாக்டர், ஸ்கேன் எடுத்தீங்களே, என்ன குழந்தைன்னு சொல்ல முடியுமா? ஆனா பெண்ணா?
உன் ஆர்வம் எனக்கு புரியுதுமா. ஸ்கேன் பண்ணி என்ன குழந்தைன்னு எங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை வெளியில சொல்றது சட்டப்படி தப்பு.
அது தெரியும் டாக்டர், இருந்தாலும் தெரிஞ்சுக்கலான்ற ஆசையில தான் கேட்டேன்.
ஒரு வாரம் பொறுத்துக்கோமா, அப்புறம் யாருமே மறைக்க முடியாது, நீயே தெரிஞ்சுக்கலாம்.
வரேன் டாக்டர்.
ம், வாங்க.
வரேன் டாக்டர்.
நெக்ஸ்ட்.
அண்ணா, என் ரூம்ல ஏசி ஒர்க் பண்ணல.
ஆ,
அந்த ஏசிக்காரனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லக்கூடாதா?
ஏன் நீ ஃபோன் பண்ணால் வரமாட்டேன்னு சொன்னானா?
ஆமா, நான் நிறைய தடவை ஃபோன் பண்ணிட்டேன், அவன் வர காணோம். அவன் உன் ஃப்ரெண்டு தானே, நீ சொன்னா வருவான்ல, ஃபோன் பண்ணு.
அம்மா, உங்க ரூம் போய் க்ளீன் பண்றேன்.
ம். ஆ இருங்க, நீங்க கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு எனக்கு ஒரு காஃபி போட்டு கொண்டு வாங்க. அதை அங்கேயே வச்சிருங்க.
சரிங்கம்மா.
ஹலோ, இங்க வாங்க. நீ என்ன பெரிய சூப்பர்வைசர் மாதிரி இந்த வீட்டை சுத்தி சுத்தி வந்து மாச சம்பளம் வாங்கிடலான்னு பாக்குறியா? உனக்கு என்ன சொல்லியிருக்கேன்? வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வீட்டை துடைக்கணும்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? போய் என் ரூமை க்ளீன் பண்ணு போ.
ஹாய் மாமா. ஹாய் கவி.
ஹாய் ரஜினி. வா ரஜினி, உட்காரு. நைட் நல்லா தூங்குனியா?
ம், நல்லா தூங்குனேன். ஆமா, நேத்து நைட்டு உங்க சர்வன்ஸ் எல்லாரும் எனக்கு அறிமுகப்படுத்தினேன். கிச்சன் கேபினட் பேபி அம்மா, transport minister that is driver Pandi, environment minister அதாவது தோட்டக்கார மருதமுத்து, வாட்ச்மேன் நந்தா, எல்லார பத்தியும் எல்லாம் சொன்னேன். ஆனா ஒரு ஆளை பத்தி மட்டும் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஒரு ஆளை பத்தி மட்டும் சொல்லலையா? இல்லையே, எல்லார பத்தி சொன்னேனுமா. ஆமா, நீ யார கேக்குற?
காஞ்சனாங்கிறது யாரு?
உனக்கு எப்படி அவளை பத்தி தெரியும்? ராத்திரி நீ வந்தப்ப கூட அவ வீட்ல இல்லையே.
ஆமா, நான் வந்தப்ப அவ இல்லதான். ஆனா சுவாதி மனசுல அவ இருக்கா. அது மூலமா தான் எனக்கு தெரியும்.
நீ என்ன சொல்ற?
ம், சொல்றேன். சுவாதிக்கு உடம்பு சரியில்லாம பேசக்கூட முடியாம இருக்கான்னு அம்மா சொன்னாங்க. அதனால அவளை பார்க்க ரூமுக்கு போனேன். அங்க போய் பார்த்தா செவுரு முழுக்க காஞ்சனா காஞ்சனான்னு எழுதி இருந்தது.
குழந்தையோட மனசுல இந்த அளவுக்கு பதிஞ்சிருக்கிற அந்த காஞ்சனா யாருன்னு தெரிஞ்சுக்கதான் உன்கிட்ட கேட்டேன். யார் அந்த காஞ்சனா?
நான் சொல்றேன், சுவாதிக்கு தாய் ஸ்தானத்துல இருந்து தான் குழந்தை மாதிரி பாத்துக்கிற ஆயாதான் காஞ்சனா. அதுவும் அங்க நிக்கிறாளே
ஏண்டி நன்றி கெட்ட நாயே, நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் குழந்தைக்கு திருத்தனமா படிப்பு சொல்லி கொடுத்துருக்கியா? ஆ, எங்க அண்ணா குழந்தைய மென்டல் ஆக்க பாக்குறியா? செவுத்துல எல்லாம் உன் பேரை எழுத வச்சு அல்பத்தனமா சந்தோஷப்படுறியா?
நான் ஒன்னும் சொல்லிக் கொடுக்கல,
நீ சொல்லி கொடுக்காம உன் பேரை எப்படி எழுதுவா?
எனக்கு தெரியாது.
நீ சுமாரு போ அந்த பக்கம்.
ரஜினி.
பாத்தியா, இந்த வயசுலயே உனக்கு சப்போர்ட் பண்ற அளவுக்கு மயக்க வச்சிருக்க.
எனக்கு யாரையும் மயக்க தெரியாது.
அப்போ எனக்கு மயக்க தெரியும் சொல்றியா? உன்ன
குழந்தைக்கு ஆயாவா இருக்கத்தான் நான் சம்பளம் வாங்குறேன். நீ அடிச்சா வாங்கிக்கிறதுக்கு இல்ல.
என்ன கவி, தூங்கலையா?
இல்ல, தூக்கம் வரல.
உன்னால இன்னைக்கு தூங்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். வேலைக்காரங்க கிட்ட எப்பவும் ஜாக்கிரதையா நடந்துக்கணும். அவங்கள தள்ளியும் வச்சிடக்கூடாது, ரொம்ப பக்கத்துலயும் வச்சுக்க கூடாது. நீ அவளை ரொம்ப மிரட்டி இருக்குன்னு தெரியுது. அதான் அவ இவ்ளோ துணிஞ்சிட்டா. நாயை எப்பவும் தடவி கொடுத்துக்கிட்டே இருந்தா வாழை ஆட்டிக்கிட்டு நம்ம காலடியிலே கிடக்கும். அடிக்கடி சீன்னா அது நம்மளையே கடிக்க வரும்.
ம்,
சம்பளம் கொடுக்குற ஒரே காரணத்துக்காக யாரையும் நாம அடிமையா நடத்தக்கூடாது. உன் கௌரவம் கெட்டு போனா அது எனக்கும் அசிங்கம்தான். அந்த உரிமையோட தான் பேசுறேன்.
எப்ப அவ என் கைய தடுக்கிற அளவுக்கு வந்துட்டாலோ அப்பவே என் கௌரவம் கெட்டு போச்சு.
சோ உன்னை அவ தடுக்காம அடிய வாங்கிக்கணும்னு சொல்றேன் இல்ல?
இப்ப நீ யாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற?
கேள்வியே தப்பு கவிதா. உனக்காக தான் நான் பேசுவேங்கிற நம்பிக்கை ஏன் உனக்கு வரல? நீயும் நானும் சொந்தக்காரங்க, சின்ன வயசுல இருந்து ஒன்னா வளர்ந்தவங்க. ஆனா நீ நினைக்கிற மாதிரி வேலைக்காரி அப்படி இல்லை.
வேலையில கரெக்டா இருக்காங்களா, அதான் நமக்கு முக்கியம்.
ம் ம்.
காஞ்சனாவை பொறுத்த வரைக்கும் குழந்தைய தாயை விட பொறுப்பா நல்லபடியா பாத்துக்கிறா. குழந்தையும் அவ மேல பாசமா இருக்கு. அது வரைக்கும் நீ திருப்தி பட்டுக்கணும்.
அப்ப நான் பண்ணது தப்புங்கிறியா? சம்பளம் கொடுக்குறேன், எனக்கு அந்த உரிமை இல்லையா?
நீ முதலாளிதான், அதனால நீ அவளை பத்தடி கூட அடிக்கலாம். ஆனா அவ தடுக்கிறதுக்காக உயர்த்தின கையால ஒரே ஒரு அடி உன்னை அடிச்சிருந்தா யாருக்கு அசிங்கம்? நாம முதலாளியா இருந்தாலும் ஒரு லிமிட் வரைக்கும் தான். அவ இங்கிருந்து போயிட்டா வேற இடத்துல அவளுக்கு வேலை கிடைக்கும். ஆனா நமக்கு அவளை மாதிரி ஒரு ஆயா கிடைக்காது.
ம்.
நான் சொல்றதை விட நீ செஞ்சது தப்பா சரியான்னு நீயே யோசனை பண்ணி பாரு, அப்ப உனக்கு புரியும். நீ இப்படி வருத்தப்பட்டு நிக்கிறதையோ வேலைக்காரங்க முன்னாடி அவமானப்பட்டு நிக்கிறதையோ என்னால தாங்கிக்க முடியாது. அதுக்குதான் சொன்னேன். குட் நைட், தூங்கு.
பெரிய இவ வந்துட்டா அட்வைஸ் பண்ண. இதுக்காக தான் இந்த அம்மாவை மும்பையிலேருந்து கூட்டிட்டு வந்து இங்க வச்சிருக்கேன். ஆளை பாரு. எல்லாம் எனக்கு வேணும்.
நீ எதுக்கு அவளுக்கு அட்வைஸ் பண்ண? நமக்கு எதுக்குன்னு இருந்துட வேண்டியதானே?
என்னம்மா பேசுற? நாம எல்லாரும் தான் பாத்துட்டு இருந்தோம். கவிதா தான் தேவையில்லாம வம்பிழுத்து அந்த காஞ்சனாவை அடிக்க போனா.
அத பத்தி நமக்கு என்ன? நாம வாழணும். சும்மா இல்ல, நாம இழந்த பழைய வாழ்க்கைய வாழணும். புரிஞ்சுதா?
அதுக்கும் இதுக்கும் என்னம்மா சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கிறதுனால தான் சொல்றேன். நாம ஏன் இங்க வந்திருக்கோங்கிறத மனசுல வச்சுட்டு நடந்துக்கோ. இந்த வீட்ல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் வேலைக்காரங்க உள்பட நான் முழுசா புரிஞ்சுக்கிட்டேன். நீயும் புரிஞ்சுக்கணும். நம்ம முன்னாடி நிக்கிறவன் எந்த மாதிரி மனுஷன்னு தெரிஞ்சாதான் அவனை வச்சு எப்படி பலனடையலான்னு கணிக்க முடியும்.
ஏமா நீ இவ்ளோ புத்திசாலித்தனமா பிளான் பண்ற, அப்புறம் எப்படி நம்ம சொத்தெல்லாம் போயிடுச்சு?
போனதுக்கு அப்புறம் வந்த புத்தி தாண்டி இது. போனதெல்லாம் நமக்கு திரும்ப வரணும். அதுக்கு நீ புத்திசாலித்தனமா நடந்துக்கணும்.
இப்பதானே வந்திருக்கேன், போக போக பார்க்கலாம்.
எப்போ பாதி வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒருத்தரை பார்த்த உடனே டக்குன்னு எடை போடணும்.
சரி, நீ காஞ்சனாவை பத்தி என்ன நினைக்கிற?
காஞ்சனாவை பத்தி பல விஷயங்கள் எனக்கு புரியல. அது புரியாத புதிராவே இருக்கு. ஆனா கவிதாவை பத்தி உனக்கு தெரியும். சோத்துக்கு வழி இல்லாதப்பவே திமிரா நடந்துகிட்டவ இப்ப வாழ்வு வந்ததும் தலகால் புரியாம ஆடிட்டு இருக்கா. மும்பையிலேருந்து நீ வரத்துக்கு முன்னாடியே உனக்கு எல்லாமே விவரமா சொன்ன. இங்க பார், நாம இங்க வந்திருக்கிற நோக்கம்தான் முக்கியம். நாம இங்க யாருக்கும் நியாயம் கேட்க வரல. அது நமக்கு தேவையும் இல்லை. அவ்வளவு ஏன், இந்த வீட்டுல வேலைக்காரங்க செய்யற சின்ன சின்ன அரிசி பருப்பு திருட்டெல்லாம் எனக்கு தெரியும். தெரிஞ்சும் கண்டுக்காம இருக்கேன்.
என்னதான் இருந்தாலும் இது என் மாமா வீடு, திருடுறாங்கன்னு சொல்றியே, அவங்கள துரத்த வேண்டாம்.
அது நீ, ஆனா நான் அப்படி செய்ய மாட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன தப்புக்கெல்லாம் கவனம் செலுத்தினா நாம செய்ய போற பெரிய திட்டத்துக்கு அவங்களோட உதவி கிடைக்காம போயிடும்.
அதுக்காக தான் சொல்றேன், இந்த வீட்ல வேலைக்காரங்க உள்பட யாரையும் பகச்சிக்க கூடாது. முக்கியமா கவிதாவை பகச்சுக்காம நடந்துக்கோ.
ம், அவ என்ன தப்பு பண்ணாலும் என்ன ஜால்ரா போட சொல்றியா?
நீ எதுவுமே செய்ய வேண்டான்னு சொல்றேன். கவிதா ஒரு விஷப்பாம்பு. ஆனா காஞ்சனா வெள்ள மனசு படைச்சவன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ம், நல்லவங்களை பகச்சுக்கிட்டா நமக்கு நஷ்டமே இல்லை. ஆனா கெட்டவங்களை என்னைக்குமே பகச்சுக்க கூடாது. அவங்க கூட ஒத்துமையா இருக்கணும். கவிதா நேத்திக்கு பெஞ்ச மழையில முளைச்ச காளான். நான் அனுபவசாலி, நிதானமாதான் செயல்படணும். நமக்கு வீரியம் முக்கியம் இல்ல, காரியம்தான் முக்கியம். நீ பேசுனது நியாயமா இருக்கலாம், ஆனா காஞ்சனாவுக்கு பரிஞ்சு பேசின பாரு, அதுதான் தப்பு. அவ நமக்கு யாரு? அவதான் முக்கியமா? இதே நீ கவிதாவுக்கு ஆதரவா பேசியிருந்தா நீ புத்திசாலி, பொழைக்க தெரிஞ்சவ.
போமா, கொஞ்சம் கூட நியாயம் இல்லாம பேசிட்டு இருக்க.
அநியாயங்கள் தான் நமக்கு நியாயங்கள். வாழ்க்கையில சில சமயம் நியாயம் ஜெயிக்கும், சில சமயம் அநியாயம் ஜெயிக்கும். நாம எப்பவும் ஜெயிக்கிற பக்கம்தான் இருக்கணும். நாம இங்க ஜெயிக்க வந்திருக்கோம், புரியுதா? அதனால நீ கவிதா கிட்ட நல்ல பேர் எடுக்க பாரு. எல்லாத்தையும் இழந்துட்டு வெறும் கனவுகளை மட்டும் சுமந்துக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கோம். உன்னை நம்பிதான் நான் நிறைய கனவுகள் கண்டுட்டு இருக்கேன். அத கலைச்சிராத. நமக்கு ஒரு புது வாழ்க்கை, சொத்து சுகத்தோட சொகுசான வாழ்க்கை ஓம் மூலமா தான் கிடைக்க போகுது. நான் நினைக்கிற மாதிரி இந்த வீட்டோட கொத்து சாவியும் மத்தவங்களோட குடுமியும் உன் கைக்கு வரணும். அதுக்கப்புறம் அந்த விஷப்பாம்போட தோலை உரிச்சு தொங்க விடலாம். இப்ப ஓங்கிட்டு இருக்கிற அவளோட கைய ஒடிச்சு மூலையில உட்கார வச்சிடலாம். அது வரைக்கும் அம்மா சொல்றதை கேளு.
உன் கனவு நிச்சயம் பலிக்கும். இப்ப போய் நிம்மதியா தூங்கு. போமா.
<laughs>
கொத்து சாவி என் கைக்கு வரணும். அவ தோலை உரிச்சு தொங்க விடணும். நடத்தி காட்டுறேம்மா.